Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அழகான ஃபார்மிங் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே ஃபார்மிங் செயின்ஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம டாலர் செயின்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே fifty to seventy percent offer எல்லாத்துக்குமே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஃபார்மிங் செயின்ஸுக்கும் எப்போவுமே ஆஃபர் கொடுத்துருப்போம். பட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்ததே கிடையாது. இது வரைக்கும் கொடுத்த ஆஃபரை விட இன்னும் ரொம்ப ரொம்ப கம்மியான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். இப்போ ஃபுல்லாகவே எல்லா கலெக்ஷன்ஸுமே ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் செட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதில் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸும் வருது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஸ்டாக் இருக்க கலெக்ஷன்ஸ். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இருக்கிற ஐட்டம்ஸ் கிடையாது. ஃபுல்லாகவே எல்லாத்துலேயுமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ஃபுல்லாகவே ஸ்டாக் எடுத்திருக்கோம். நியூ ஃபாஸ்ட் மூவிங் டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல்லாக ஸ்டாக் எடுத்துகிட்டு தான் நம்ம இந்த ஆஃபரே கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு, முகூர்த்த சீசனுக்கு, ஃபெஸ்டிவல்ஸ் தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து இந்த ப்ரைஸஸ் கிடைக்காது. கோல்டு ரேட் அதிகமானதுனால அடுத்தடுத்து ரேட் அதிகமாகிட்டே தான் வரும். நம்ம இன்னும் ப்ரைஸ் ஜாஸ்தி பண்ணக்கூடாதே அப்படின்னா அதே ப்ரைஸில் அதை விட இன்னும் கம்மியான ப்ரைஸில் இந்த ஃபெஸ்டிவலுக்காக செட் பண்ணி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் டைம்ல கிடைக்காது. இது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான். ஓகேங்களா? சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Instagram page லிங்க்கும் கொடுத்துருக்கேன், பயோலையும் கொடுத்துருக்கேன், வீடியோ கீழே எல்லா வீடியோ கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் நிறைய போயிட்டுருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். அச்சு அசல் அப்படியே கோல்டு மாதிரியே யூஸ் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். கோல்டு மாதிரியே வேணும், இப்போதைக்கு தங்கத்தில் வாங்க முடியாது, அடகு வச்சது திருப்ப முடியாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். வேர் பண்ணிட்டு போனாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். சிம்பிளான கலெக்ஷன்ஸ்லேருந்து நல்லா திக்கான ஹெவியான டிசைன்ஸ் வரைக்கும் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு சபித்தம் ப்ளஸ் கட்டை வச்சு பாக்ஸ் வச்சு வரக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயின். இது வந்து எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் திரும்பி திரும்பி நம்ம ரீஸ்டாக் எடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். சிம்பிளாக வேர் பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக புக் ஆகிற கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அந்த டிசைன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே எல்லாமே ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது வரைக்கும் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் டபுள் நைன் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஆஃபர் பண்ணி ஃபோர் டபுள் நைன் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம ஷாப்பில் சேல் பண்ணுறது. ஃபிஃப்டி பர்சன்ட் தீபாவளி ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். மைக்ரோ பிளேட்டட் செயின் கூட நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. ஃபார்மிங்லேயே நான் இந்த ப்ரைஸ் கொடுக்குறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடித்து சொல்கிறேன், ப்ரைஸ் சேலஞ்சிங்கில் தான் கொடுக்குறேன். நீங்கள் எங்கேயுமே இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. டேரெக்டாக நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்ட போனால் கூட கண்டிப்பாக வாங்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பர் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெகுலர் பாக்ஸ் மாடல் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஸ்டாக் வரல, இன்னுமே ஸ்டாக் வரல. வந்தோடனே கண்டிப்பாக ஒரு அப்டேட் கொடுக்குறேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. தேர்ட்டி இன்ச்சஸ் மட்டும் இன்னும் ஸ்டாக் கிடைக்கல. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரெகுலராக வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நீட்டாக ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிசைன் தான். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு எங்கெங்கே கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்காது. மைக்ரோ பிளேட்டடே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி சேல் பண்ணுறாங்க. ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் மைக்ரோ பிளேட்டட் செயினே சேல் பண்ணுறாங்க. அந்த ஃபார்மிங்கில் ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த சபேதா மாடல்லே மீடியம் திக்னஸில் வரக்கூடிய மாடல். இதுலேயே தின் சைஸ் இருந்தது, தின் சைஸு ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதில் மீடியம் திக்னஸ் மட்டும் இருக்குது. சூப்பரான நெக்ஸ்ட் தின் சைஸ் வந்தோடனே ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். சூப்பரான ஒரு மாடல். இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன் தான். Just four fifty plus shipping, twenty four inches length. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. நம்ம சேல் பண்ணுறது ஷாப்பில் சேல் பண்ணுறது எயிட் ஃபிஃப்டி. ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம், ஃபைவ் ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபுல்லாகவே flat fifty percent offer, just four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே நல்ல திக் சைஸாக வரும் பாருங்க. இந்த அளவுக்கு நல்ல திக் சைஸாக அதுலேயும் பாக்ஸோடு வரக்கூடிய பேட்டர்ன், நல்ல திக்காக வரக்கூடிய ஒரு மாடல். ஃபுல்லாக பாக்ஸ் கட்டையோடு உங்களுக்கு வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், அவ்வளோ திக்காக நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிவிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸில் நம்மக்கிட்டேயே நீங்கள் வாங்கியிருக்கவே முடியாது, வாங்கவும் முடியாது. இனிமேல் இந்த வீடியோக்கு மட்டும்தான், தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ்ஸு. அடுத்து வந்து இந்த ஆஃபர் கிடைக்காது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓவல் ஷேப் மாடல் தான். ஓவல் ஷேப்பில் நல்ல திக்காக பார்வையாக வரக்கூடிய செயின், நல்ல பார்வையாக இருக்கும். ஒரு செயின் போட்டாலே போதும், அப்படி கழுத்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு forming chain. Just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ஹை டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். இது வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம், மிஷின் கட்டிங் கிடையாது, ஹேண்ட்மேட் கட்டிங். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பிளைன் கொடி மாடல் தான். இந்த பிளைன் கொடி மாடலில் சூப்பரான ஒரு தின் சைஸ் மாடல். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ், ஒரு ரெண்டு மூணு ரெண்டு சவரனில் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி size. Just three double nine மட்டும் தான். இதில் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர், ஓகேங்களா? அடுத்து ஸ்டாக் வரும்போது ப்ரைஸ் மாறிடும். ஸ்டாக் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் தான் இந்த ஆஃபரில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து திக் சைஸ், நல்லா திக்காக வரக்கூடிய மாடல். இதோட price just four double nine plus shipping, நல்ல திக்னஸாக வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் செயின் தான். எஸ் பேட்டர்னில் ஒரு சூப்பரான ஒரு model, S model regular S இது சூப்பரான regular S pattern twenty four inches length four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ்லேயே டபுள் ரிங்கில் வரக்கூடிய மாடல். டபுள் ரிங் அண்டு நல்லா திக்காக வரக்கூடிய மாடல். நல்ல ப்ராடாக ஹெவியாக இந்த அளவுக்கு ப்ராட்னஸ் இருக்கும். ஓகேங்களா? ஒரு செயின் வேர் பண்ணாலும் நல்ல பார்வையாக இருக்கும். ஒரு செயின் போட்டாலே போதும், நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்கொயர் கொடி பேட்டர்ன் தான். ஸ்கொயர் கொடி மாடலே நல்ல திக்னஸாக வரக்கூடிய மாடல். இந்த அளவுக்கு நல்ல திக்னஸாக வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல திக்னஸாக வரக்கூடிய ஃபார்மிங்கில் அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய மாடல். வித்தியாசமே தெரியாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். Twenty four inches length, just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரி பேட்டர்ன் தான். ரொம்பவே டிமாண்டில், ஹை டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு செயின் தான் இதாங்க. எப்போவுமே இது வந்து டிமாண்டில் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய மாடல். மைக்ரோ பிளேட்டட் ஃபார்மிங் எல்லா twenty four inches thirty inches எந்த சைஸாக இருக்கட்டும், எந்த பாலிஷாக இருக்கட்டும், இந்த சைஸ் இந்த டிசைனுக்கு மட்டும் ஒரு டிமாண்ட் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலேருந்தே கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நான் கொடுக்காத ஒரு ப்ரைஸும் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். எல்லா செயினுக்கும் ஆஃபர் பண்ணாலும் இந்த செயினுக்கு ரொம்ப ஆஃபர் பண்ணி கொடுக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு செயின். அந்த செயினுமே இந்த வீடியோவில் ஒரு ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான். செவன் டபுள் நைன் கம்மியாக நான் இந்த செயின்ஸ் வந்து கொடுத்ததே இல்லை. First time five double nine கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Twenty four inches length. Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் லாஸ்ட் ஃபினிஷிங் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். இந்த ஃபினிஷிங்க்கும் இந்த ஃபினிஷிங்க்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஓகேங்களா? இது நான் ஃபர்ஸ்ட் காமிச்சது, இது வந்து இந்த ஃபினிஷிங் உள்ளது. இதுலேயே ஒரு ஃபினிஷிங் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். Just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின்லேயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டிங்கில் ஹார்டின் பேட்டர்னில் வரக்கூடிய பேட்டர்ன். சூப்பரான ஒரு pattern. Just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல திக்காக பார்வையாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சேம் அதுலேயே வந்து ஃபுல்லாக நைன் ஒன் சிக்ஸ் கட்டிங்கில் வரக்கூடிய ஒரு அழகான எஸ் ஓவல் ஷேப் மாடல் இது. Sorry, S pattern chain, S பேட்டர்ன்லேயே கட்டிங்கோடு வரக்கூடிய மாடல். இதோட ப்ரைஸும் just five fifty plus shipping. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு செயின்ஸ். இந்த கட்டிங் டிசைன் வந்தாலே அதுக்கு வந்து ரேட் வந்து ஹையாக தான் வரும். Thousand two hundred thousand three hundred வரைக்கும் கூட சேல் பண்ணுறாங்க ஃபார்மிங்கில். நம்ம கொடுக்குற ப்ரைஸை அதுலேருந்து பாதியை விட ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six fifty plus shipping. நல்ல ப்ராடாக ஹெவியாக வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ரெடிஷ்னல் டைப் சூப்பரான ஒரு நல்ல திக்காக வரக்கூடிய டபுள் கட்டிங்கில் வரக்கூடிய model. Just five double nine plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து மோஸ்ட் டிமாண்டட். இது பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எதுக்கு யூஸ் பண்ணாலும் ஒரு செயின் மட்டும் நீங்கள் தனியாக போட்டாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும், கழுத்து நிறையா இருக்கும். இந்த ஒரு செயின் மட்டும் போட்டாலே போதும், நல்லா கழுத்து நிறைஞ்சு ஃபீல் கொடுக்கும். சூப்பரான ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா பெப்பர் மாடல் தான். இந்த பெப்பர் மாடலும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். இது வந்து நைன் ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணுற ஆக்சுவல் ப்ரைஸு. இந்த வீடியோவில் ஒரு best offer just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹாட்டின் அரும்பு மாடல் தான். நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும். பார்க்கும்போதே வந்து நல்லா திக்காக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா பார்வையாகவும் இருக்கும். இதோட price just five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா குமல் மாடல் தான். கேரளா பேட்டர்ன் குமல் டிசைன். இதுவுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நம்ம ஆக்சுவலாக சேல் பண்ணுற ப்ரைஸு. இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் just five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரெயின் பேட்டர்ன் செயின் தான். ரெயின் மாடல் செயின் ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். இது மைக்ரோ பிளேட்டட்லேயே ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட்லேயே தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சேல் பண்ணுறாங்க. நம்ம ஃபார்மிங்கில் just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹாட்டின் அரும்பு மாடல் தான். ஹாட்டின்ல அரும்பு வச்சு வரக்கூடிய மாடல், ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். நல்ல திக்காக நல்ல பார்வையாக வரும். ஒரு செயின் போட்டாலே நல்ல லுக் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். டாலர் செயினாகவும் வேர் பண்ணலாம், நார்மல் செயினாகவும் வேர் பண்ணலாம், கொடியாகவும் வேர் பண்ணலாம். எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக கழுத்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு model. Six double nine plus shipping. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ரைஸ் பாயிண்டில் தான் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்குலாம் எங்கேயுமே வாங்க முடியாது. சூப்பரான ஒரு மாடல். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிங் டைப் செயின் தான். இதுவுமே ரொம்பவே ஒரு பார்வையான ஒரு மாடல் தான். இதோட price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நல்ல திக்காக வரக்கூடிய கொடி பேட்டர்ன். இந்த கொடியுமே ஹை டிமாண்டு. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக நம்ம இந்த கொடியை அடுத்தடுத்து ரீஸ்டாக் பண்ணி சேல் பண்ணுற ஒரு ஐட்டம் தான். முறுக்கு கொடி மாதிரி இதுவுமே ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம். சூப்பரான ஒரு பேட்டர்ன் ஃபார்மிங்கில், அதுவும் இல்லாமல் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்துடும். Just six double nine plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபார்மிங்கில் பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நம்ம எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபார்மிங்கில் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு அரிய வாய்ப்பை தான் இது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, நம்மக்கிட்டே வாங்க முடியாது. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போவே புக் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் வரும். அதுவும் இல்லாமல் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் கொடுப்பாங்க. அடுத்த ஸ்டாக் வரும்போது உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்ச் ஆயிரும். இப்போது ஸ்டாக் வந்து எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருவாங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.